காவேரி ஆறு சேர சோழ மற்றும் சிங்கள கடற்படை வீரர்களின் குருதியினால் சிவந்து போய் கடலில் கலந்து கொண்டிருந்தது. வீரர்களின் பிணம் ஆறு முழுவதும் மிதந்து கொண்டிருந்தது. கடற்போரை வெற்றிகரமாக முடித்துவிட்ட பிறகு பரதவன் குமரன், டால்தொபியாஸ், கடற்கரையின் வெற்றியை விரைந்து சென்று தெரிவித்துவிட்டு குன்றுத்துறைக்கு வா, நான் மற்ற நடவடிக்கைகளை கவனித்துவிட்டு வருகிறேன் என கட்டளையிட்டான். கடற்படையின் வெற்றியை தெரிவிப்பதற்காக டால்தொப்பியாஸ் மகிழ்ச்சியுடன் உடனே அங்கிருந்து செல்லலானான். தனது உபதலைவர்களுக்கு வேண்டிய அனைத்து கட்டளைகளையும் பிறப்பித்த பரதவன் குமரன் வெகுநேரம் கழித்து குன்றுத்துறைக்கு திரும்பினான். குன்றுத்துறைக்குச் சென்ற பரதவன் குமரன் வியந்து போயிருந்தான். அதற்கு காரணம் புகாரை முற்றுகையிட்டிருந்த இருங்கோவின் பெரும் படை காணப்படவில்லை. உடனே குன்றுத்துறை காவலனை அழைத்த பரதவன் குமரன், தரைப்போர் என்ன ஆனது? புகாரை முற்றுகையிட்டிருந்த இருங்கோவின் படையினர் ஒருவரை கூட காணவில்லையே என வினவினான். கோட்டை மதிலை தாக்க வந்த இருங்கோவின் படையை நமது படையினர் முறியடித்து விட்டனர். அவர்களை நமது படை விரட்டிச் செல்வதை இங்கிருந்து நான் கவனித்தேன். முழு தகவலை அறிந்து வரச் சொல்லி ஆள் அனுப்பியிருக்கிறேன் தலைவரே. வந்த பிறகு நிலைமை தெரிந்துவிடும். நல்லது வீரனே, டால்தொப்பியாஸ் வந்தால் காத்திருக்கச் சொல். டால்தொப்பியாசுடன் நானும் யுத்த களத்திற்கு புறப்படவிருக்கிறேன். வேண்டிய ஏற்பாடுகளை செய் என கூறிவிட்டு மீண்டும் காவேரி நதி சங்கமத்திற்கு சென்ற பரதவன் குமரன் சேதமடையாமல் இருந்த களங்களை மீட்கும் பணியை சிறிது நேரம் மேற்பார்வையிட்டவன் பிறகு தனது புரவியில் கிளம்பி சமர்க்களத்திற்கு செல்லும் ஆவலுடன் குன்றுத்துறையை நோக்கி புறப்பட்டான். ஆனால் அவன் குன்றுத்துறையை அடைவதற்குள் டால்தொப்பியாசின் உபதளபதி ஒருவன் அவனை எதிர்கொண்டான். அவனை பார்த்ததுமே பரதவன் குமரன், டால்தொப்பியாஸ் எங்கே எனத்தான் வினவினான். அவன் பதில் கூற வாயை திறந்தான். ஆனால் அதற்குள் முந்திக் கொண்ட பரதவன் குமரன், தரைப்போர் என்ன ஆனது? முழு விவரத்தையும் தெரிவி என அடுத்த கேள்வியையும் வினவினான். மகிழ்ச்சியுடனே, தரைப்போரில் நமது படை பெரும் வெற்றியை பெற்றுவிட்டது. இருங்கோவின் படை கிட்டத்தட்ட அழிந்து விட்டது. ஆனால் இருங்கோ, வேந்தன், யுவராஜன் ஆகியோர் சிறு படையுடன் தப்பிவிட்டதாக செய்தி கிடைத்திருக்கிறது. எஞ்சிய படையையும் அவர்களையும் விரட்டிக்கொண்டு நமது படை சென்றிருக்கிறது. நல்லது நல்லது, நானும் புறப்படப் போகிறேன் என சிலாகித்த பரதவன் குமரன், டால்தொப்பியாஸ் எங்கே? அவன் தயாராகிவிட்டான் தானே என வினவினான். கடற்படையின் வெற்றி தெரிவிக்கப்பட்டதும் படைத்தலைவர் Vaanavalli டால்தொப்பியாஸை அழைத்துக் கொண்டு வெண்ணிக்குச் சென்று விட்டார். எஞ்சிய படையினரையும் அவர்கள் அழைத்துக் கொண்டு சென்று விட்டார்கள். என்னிடம் தெரிவிக்காமல் கூட டால்தொப்பியாஸ் எதற்காக புறப்பட்டான்? நான் எப்போது புறப்படுவது என பரதவன் குமரன் வினவிய போது அவனது விழிகள் கோபத்தில் சிவந்து போயிருந்தன. அதை கண்ட தால்தொப்பியாசின் யவன தளபதி, டால்தொப்பியாசிற்கு பதில்தான் Vaanavalli என்னை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என பதிலளித்தான்.